ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். கடந்த ஓராண்டாக ரிஷபராசியில் சஞ்சரித்திருக்க சஞ்சரித்துக் கொண்டிருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சியாகின்றார். ஆங்கில தேதிப்படி பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புதன்கிழமையன்று கேட்டை நட்சத்திரம் விஸ்வாசு தமிழ் வருட ப தமிழ் வருட பிரகாரம் விஸ்வாசு தமிழ் வருடம் உத்தராயணம் வசந்த ருதுவில் சரியாக இரவு பத்து நாற்பத்தஞ்சு நேரப்படி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு அவர் பயிற்சி ஆகின்றார். அவர் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார், அவருடைய பார்வையால் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது, குரு பகவானுடைய சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திரத்தின் நட்சத்திர சாரங்கள் அங்கே மிதுனத்திலே மிருகசிஷியம், திருவாதிரை, குருவினுடைய நட்சத்திரமான புனர்பூசம், அந்த நட்சத்திரத்தின் சாரத்தின் மூலமாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது, ஒவ்வொரு வீட்டிற்கும் எப்படிப்பட்ட பலன்களை இந்த குரு பகவான் தரப்போகிறார் என்பதை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க உள்ளோம். இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி பலன் நடக்க இருக்கிறது. ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலனை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிட்டுள்ளோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். மிக விரைவிலே ராகு கேது பெயர்ச்சி பலனும் வர இருக்கிறது. அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முக்கியமாக சனிப்பெயர்ச்சி பலனை பார்க்காத நண்பர்கள் பார்த்து பலனடையுங்கள். இப்போது நாம் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் பார்க்கலாம். கும்பராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். கடந்த ஓராண்டாக உங்களுடைய ராசிக்கு ரெண்டு பதினொன்று கூடியவர் நான்கிலே இருந்தார். இப்போது அவர் ஐந்துக்கு ஐந்திலே மாறியிருக்கின்றார். ஐந்திலே சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும், அவருடைய பார்வையால் ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டையும், ஏழாம் பார்வையாக பதினோராம் வீட்டையும், ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசியையும் பதினைந்து நாட்கள் கழித்து, அதாவது குரு பயிற்சிக்கு பதினைந்து நாள் கழித்து ரெண்டிலே இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுடைய ராசியிலே சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். அவரையும் ராசியிலே வரக்கூடிய ராகுவையும் குரு பகவான் ஒன்பதாம் பார்வையால் பார்க்கிறார். இவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் என்பதையும், மற்ற வீடுகளுக்கு குரு பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும் பார்க்கலாம். இந்த குரு பயிற்சியால் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அனுபவிக்கக்கூடிய ராசிகளில் நீங்களும் முதன்மையானவர்கள். ரெண்டு ஐந்து ஒன்பது ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்றில் குரு பகவான் கோச்சார ரீதியாக வருவது மிக மிக அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்பாகும். அந்த வகையிலே உங்களுடைய ராசிக்கு அவர் ரெண்டு பதினொன்று கூடியவராகி ஐந்திலே வந்திருப்பது மகத்தான யோகத்தையும் லாபங்களையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய அமைப்பே இந்த குரு பயிற்சி பலன்கள். உங்களுக்கு கடந்த பல கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக படாத படம் படாத கஷ்டங்கள் பட்டிருக்கின்ற நீங்கள் இந்த குரு பயிற்சி சனி பயிற்சி ஆகிவிட்டது. அந்த சனி இடத்திலே ராகு வந்திருக்கின்றார். ராகுவால் ஒரு சில தொல்லைகள் வரும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் குருவினுடைய பார்வையால் தொல்லைக்கு பதிலாக அதிர்ஷ்டங்களும் யோகங்களுமே கட்டாயம் வரும் என்பதே உண்மையாகும். முதல் ஐந்தில் வந்திருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய கனவுகளையும் ஆசைகளையும் திட்டங்களையும் நிறைவேற்றுவிப்பார்.
இளைய பருவத்தினர் கல்வி படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான முறையில் தேர்ச்சி பெறுவார்கள். எந்த விதமான அரியர்ஸும் இருக்காது. கல்வியில் மகத்தான முறையில் ஞாபக சக்தியோடு அறிவாற்றலோடு சிறந்த முறையில் கட்டாயம் விளங்குவார்கள். ஐந்திலே அறிவு கிரகமான அறிவு வீடான புதன் வீட்டிலே குரு பகவான் வந்திருப்பதினால் சகல விதமான கல்வியிலும் படிக்கின்ற மாணவ மாணவிகள் சாதனை கட்டாயம் படிப்பார்கள். வாலிப வயதில் உள்ளவர்களுக்கு அற்புதமான முறையிலே திருமண யோகங்கள் இந்த குரு பயிற்சி ஐந்திலே இருந்து ஆறுவது ஆறில் கடகத்திற்கு வரக்கூடிய காலகட்டத்திற்குள் அற்புதமான முறையிலே திருமண யோகம் வந்துவிடும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியமே இல்லாத தவித்த தம்பதிகளுக்கு அற்புதமான முறையிலே கட்டாயம் குழந்தை பாக்கியம் கட்டாயம் பிறக்கும் என்பதே அடிப்படை விஷயமாகும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் சாரங்களிலே அவர் சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மூணு பத்து கூடிய செவ்வாயினுடைய சாரத்திலே ஆரம்பத்திலே சஞ்சரிப்பார். அதனால் உங்களுடைய தைரியம், வீரியம், தொழில்துறை, எடுத்த காரியங்களில் முழு வெற்றி, இளைய சகோதர சகோதரருடைய ஒற்றுமை, நண்பர்களுடைய ஒற்றுமை, விஐபிகளுடைய தொடர்பு என்ற சகல விதமான நன்மைகளும் சௌபாகியங்களும் கட்டாயம் உண்டாகும். அடுத்தபடியாக திருவாதிரை நட்சத்திரத்திலே குரு பகவான் சஞ்சரிப்பார். அந்த ராகு பகவான் உங்களுடைய ராசியிலே இருந்து குருவால் பார்க்கப்படுவது படுவதனால் சகல விதமான சௌபாகியங்களும் தெய்வ கடாட்சமும் பூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதும் தெளிவாகும். அடுத்தபடியாக அவருடைய சொந்த நட்சத்திரத்திலே புனர்பூசம் நட்சத்திரத்திலே சஞ்சரிப்பார். அவர் ரெண்டு பதினொன்று கூடியவர் என்பதனால் அளவற்ற தனமும் வெற்றியும் எண்ணிய எண்ணங்களும் அதிர்ஷ்டங்களும் எல்லா வகையிலும் உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும். ஆக குரு சஞ்சரிக்கக்கூடிய இந்த ஓராண்டுகள் முழுமையாகவே குரு பயிற்சியினுடைய நட்சத்திர சாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதினால் ஐந்தாம் வீட்டின் மூலமாக ஐந்திலே சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் எண்ணிய எண்ணங்கள், மிக எளிமையாக சொல்வதென்றால் எண்ணிய எண்ணங்கள் அத்தனையும் ஈடேறக்கூடிய வாய்ப்புகள் பூர்ணமாக உங்களுக்கு கொடுப்பார் என்பது தெளிவாகும். சகல சகலவிதமான சௌபாகியங்கள், அதிர்ஷ்டங்கள், மனதில் உள்ள கனவுகளும் ஆசைகளும் நிறைவேற்றும். உங்கள் பிள்ளைகளும் பிள்ளைகளால் உங்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களும் கட்டாயம் பெரியவர்களுக்கு பேரன் பேத்திகளை பேத்திகளை பார்க்கக்கூடிய பாக்கியம் உட்பட சகல விதமான சௌபாகியங்களையும் அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் சொந்த ஜாதகத்தின் தசாபுத்திக்கும் ஏற்றவாறு ஏற்றவாறு மிக பெரிய அளவிலே உங்களுக்கு குரு பகவான் அருளை இருக்கிறார். அவருடைய சஞ்சார சஞ்சாரத்தின் மூலமாக பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு கட்டாயம் காத்திருக்கிறது என்பது தெளிவான உண்மையாகும். கடந்த காலத்தில் நடந்த கசப்புக்களெல்லாம் முழுமையாக நீக்கி இனிமையும் இளமையும் சந்தோஷமும் கட்டாயம் உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும் என்பதே உண்மையாகும். அவருடைய திருப்பார்வையால் ஒன் ஒவ்வொரு வீட்டிற்கும் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை பார்ப்போம். முதலில் அவருடைய ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை சுக்கிரபகவானுடைய வீட்டை பார்க்க இருக்கின்றார். அந்த ஒன்பதாம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வை படுவதினால் தெய்வ கடாட்சம் உங்களுக்கு பூர்ணமாக கிடைக்கும் என்பது உண்மையாகும். தெய்வத்தி தெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு பூர்ணமாக கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய அருளும் பூர்ணமாக கிடைக்கும். பலருக்கு மகானுடைய ஆசீர்வாதம், புனித நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியமும் புனித ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும். தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும். லட்சுமி கடாட்சம் என்று சொல்வார்கள். நீங்கள் எண்ணிய எண்ணத்திற்கு மேலாகவே மிகப்பெரிய அளவில் தனப்பிராப்தி உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் கடந்த காலத்தில் எப்படியெல்லாம் சங்கடப்பட்டு உறவுகள் கெட்டுவிட்டதோ அந்த உறவுகளெல்லாம் மீண்டும் பலமடையும். கசப்புகளை மறந்து இனிப்போடு நீங்கள் சேருவீர்கள். தந்தை தந்தையால் சொத்துகளோ சுகங்களோ அல்லது பட்டம் பதவிகளோ செல்வாக்கு, அவருடைய செல்வாக்கால் உங்களுக்கு எல்லா விதமான சௌபாகியங்களும் அவரவர் வயதிற்கேற்றாற்போல் நிச்சயமாக கிடைக்கும். கடந்த காலத்தில் ஒன்பதாம் வீட்டிற்கு குரு பகவான் எட்டில் இருந்ததால் தந்தையினுடைய உறவு கெட்டது, தந்தைக்கு வைத்திய செலவு உண்டானது. தந்தையினுடைய உறவுகளால் பகைகள், வைத்திய செலவு, பணம் சம்பந்தப்பட்ட விரோதங்கள், சொத்து சம்பந்தப்பட்ட விரோதங்கள் எல்லாம் சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் இருந்தது. அப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் முற்றிலுமாக நீங்கி ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து புரிந்து கொண்டு தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். ஒன்பதாம் வீட்டிற்கு ஒன்பதிலே இருந்து குரு பகவான் ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதினால் தெய்வத்தின் மூலம் உங்களுக்கு பூர்ணமான நல்லகதி, பூர்ணமான நற்கதி உண்டாகும், பூரணமான அதிர்ஷ்டயோகம் உண்டாகும் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தந்தையால் பலருக்கு சொத்து சுகங்கள் வருவதற்கும் அதன் மூலமாக மிகப்பெரிய தனங்கள் வருவதற்கும் ஏற்கனவே முறையாக சொத்து சுகங்களை சொத்துக்களை உங்களுக்கு பிரித்து கொடுத்திருந்தால் நல்ல விலைக்கு விற்று பெரிய பண லட்சுமி கடாட்சத்தையும் பண வரையும் வைத்துக் கொள்ளலாம். அதன் மூலமாக கடன்கள் இருந்தால் கடன்களையும் நீங்கள் முழுமையாக அடைத்துவிட்டு பெரிய சௌபாகியமான சௌபாகியமாக நீங்கள் வாழக்கூடிய அமைப்புகள் உண்டாகலாம். தொழில் தொடங்கலாம், எண்ணிய எண்ணங்கள் ஈடேறலாம். பலருக்கு பிள்ளைகளை வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் படிப்பதற்கு அனுப்பக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். தாராளமாக நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அவர்களும் பெரிய அளவிலே படித்து சாதனை புரிவார்கள். பிள்ளைகளுக்கு வேலை கிடைத்தாலும் தாராளமாக நீங்கள் வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு அனுப்பலாம். அவர்களும் தான் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் சாதிப்பார்கள். ஆக குருவினுடைய ஐந்தாம் பார்வை ஒன்பதாம் வீட்டின் மூலமாக பெரிய அதிர்ஷ்டத்தையும் உங்கள் கஷ்டங்களையெல்லாம் நிச்சயமாக நிவர்த்தி செய்து பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தெய்வ கடாட்சத்தையும் பூர்ணமாக அருளக்கூடிய பார்வையாக குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை ஒன்பதாம் வீட்டின் மூலமாக பூர்ணமாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு கடன்களும் உண்டாகும். பிள்ளைகள் வகையில் அந்த கடன்களை நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். அந்த காரணம் அந்த ஒன்பதாம் வீட்டிற்கு மூன்று ஆறு குடைவர் என்ற காரணத்தினால் கடன்கள் ஏற்படும். அந்த கடன் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம் என்பது உண்மையாகும். குரு பகவான் அடுத்தபடியாக ஏழாம் பார்வையாக பதினோராம் வீட்டை பார்க்கின்றார். அந்த பதினோராம் வீட்டிற்கு அவர் ஒன்று நாலு கூடியவர். உங்களுடைய ராசிக்கும் ரெண்டு பதினொன்று கூடியவர். தான் வீட்டை தானே பார்ப்பதினால் பதினோராம் வீடு வெற்றி ஸ்தானம். அந்த வீட்டினுடைய அதிபதி குரு பகவான் அவரை நேரடியாக பார்ப்பதினால் பதினோராம் வீடு மிக பெரிய அளவிலே உங்களுக்கு வெற்றியை கொடுக்க கொடுக்க காத்திருக்கிறது. அதனால் லாபங்கள், பண பணவரவு, வெற்றி, மூத்த சகோதரி சகோதரி சகோதரருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றம், முன்னேற்றம், லாபங்கள், சகல விதமான சௌபாகியங்களும் கிடைக்கும். கடந்த ஓராண்டுகளாக கடந்த காலத்தில் பதினோராம் வீட்டிற்கு ஆறிலே இருந்த குரு பகவான் மூத்த சகோதர சகோதரியுடைய வாழ்க்கையில் விரோதத்தை கொடுத்தது, வைத்திய செலவை கொடுத்தது, தேவையற்ற பணப்பிரச்சனை கொடுத்தது, எண்ணிய எண்ணங்களெல்லாம் தோல்வி அடைந்தது, கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை, தொழிலிலும் லாபங்கள் இல்லை என்று எண்ணற்ற பிரச்சனைகள் பண வகையிலும் உறவு வகையிலும் அத்தனை முயற்சிகளும் தோல்வி கண்டன. அந்த விஷ அந்த விஷயங்களெல்லாம் அத்தனை அடியோடு மாறி இனி நேருக்கு நேராக பார்க்கின்ற காரணத்தினால் எடுக்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் உங்களுக்கு முழு வெற்றி காத்திருக்கிறது. மூத்த சகோதர சகோதரருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் உண்டாகும். அவருடைய அவர்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு இருந்த விரிசல்கள் அத்தனையும் மறைக்கப்பட்டு மலர்ச்சியை உண்டாக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். நீதிமன்றங்களில் ஏதாவது வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு பரிபூர்ணமான வெற்றி கிடைக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வார்கள். முதல் திருமணம் தோல்வியில் முடிந்தால் இரண்டாம் திருமணம் அற்புதமான முறையிலே திருமணம் வெற்றியும் அடையும். சல சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் உண்டாகும். வீட்டிற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடை ஆபரணங்கள், சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். கடன்கள் இருந்தால் நீங்கள் முற்றிலுமாக கடன்களை அடைத்து விடலாம். புதிய தொழில்கள் நீங்கள் தொடங்கினால் அதில் நிச்சயமாக வெற்றியும் லாபங்களும் கட்டாயம் பெருகும். விஐபிகளுடைய தொடர்புகள் உண்டாகும். கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ பெரிய அதிர்ஷ்டங்கள் கட்டாயம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் எடுக்கின்ற ஒவ்வொரு காரியத்திலும் முழு வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் வரக்கூடிய காலத்தில் கட்டாயம் செல்லும் என்பது குரு பகவானுடைய பார்வை பதினோராம் மீட்டருக்கு கிடைப்பதால் சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் கட்டாயம் கொட்டியிருக்கிறது. சரியான முறையில் நீங்கள் நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ளலாம் என்பது தெளிவு. அடுத்தபடியாக குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை ராசியை பார்க்கின்றார். ராசியை பார்ப்பதினால் ராசியில் இருக்கக்கூடிய ராகுவையும் பார்க்க பார்வை செய்கின்றார். அதனால் ஒன்றாம் வீட்டு பலன் உங்களுக்கு முழு அளவிலே கை கொடுக்கும். கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக விரய சனியால் ஜென்ம சனியால் படாத பாடுபட்டீர்கள். அந்த சனி பகவான் இப்பொழுது முழுமையாக விலகி ரெண்டு குருவினுடைய வீட்டில் இருக்கின்றார். குருவினுடைய பார்வையும் இருக்கிறது. ராகு வந்தாலும் ராகுவுக்கும் சேர்த்து குரு பார்வை இருப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன்கள் உங்களுக்கு முழு அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். ஒன்றாம் வீட்டு இயற்கையான பலன்கள் உங்களுடைய மதிப்பு, உங்களுடைய செயல்பாடு, மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று ஈடுபட்டிருக்கின்ற துறையில் நிச்சயமாக நீங்கள் புகழ் வாங்கி புகழ் அடைவீர்கள். கடந்த காலத்தில் அத்தனை உங்கள் திறமைகள் வெளி உலகத்திற்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். நீங்கள் எந்த துறையில் ஈடுபட்டவர்களாக இருந்தாலும் இப்பொழுது உங்களுடைய திறமை மிக பெரிய அளவிலே காட்டாற்று வெள்ளம் போல் அடித்துக்கொண்டு எல்லா தங்கு தடையும் நீக்கி மிக பெரிய அளவிலே நீங்கள் வெளிச்சத்திற்கு வருவீர்கள். உங்களை யார் என்று நீ இந்த உலகம் உங்களை நிச்சயமாக தெரிந்து கொள்ளும். அதனால் சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் பிரகாசிக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளது. நீங்களும் மிக பெரிய துணிச்சலோடு இறங்கி காரியத்தை சாதித்து மிக பெரிய அளவிலே சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரமாதமாகவும் அற்புதமாகவும் அமையும் என்பது தெளிவு. ஆக இந்த குரு பயிற்சி கும்பராசிக்கு ஐந்திலே வந்திருக்கக்கூடிய குரு பகவானும் சரி, அவருடைய பார்வை ஒன்பது பதினொன்று ஒன்றுக்கு கிடைக்கக்கூடிய வகையிலும் சரி, மிக மிக அற்புதமாகவும் யோகமாகவும் லாபங்களாகவும் பிரகாசமாக இருக்கிறது என்பது தெளிவு. மற்ற வீடுகளுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை குரு பகவான் தரப்போகிறார் என்பதையும் பார்க்கலாம். குறிப்பாக ஏழாம் வீட்டிற்கு ஏழாம் வீட்டுக்கு பதினொன்றிலே இருந்த குரு பகவான் ஏழாம் வீட்டிற்கு ஐந்தை பார்ப்பதினால் கண திருமணம் ஆகாதிருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் அற்புதமான முறையிலே திருமணம், அவர்களுக்கு நல்ல வேலை, நல்ல தொழில் சம்பாத்தியம், ஒருவருக்கொருவர் அனுசரணை. காரணம் ஏழாம் வீட்டிற்கு ஐந்தை பார்ப்பதினால் கணவன் வகையிலோ மனைவி வகையிலோ அதிர்ஷ்டங்கள் என்ற சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் பூர்ணமாக நீங்கள் அடையலாம் என்பதே தெளிவான உண்மையாகும். அது மட்டும் இல்லாமல் பத்தாம் வீட்டிற்கு ரெண்டாம் வீட்டை பார்க்க குரு பகவான் பார்வை செய்வதனாலும் பத்தாம் வீட்டிற்கு விரைய வீட்டை பார்வை செய்வதாலும் தொழிலதிபர்கள் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் அடிக்கடி செல்ல செல்ல வேண்டியது இருக்கும். அதனால் உங்களுடைய தொழில் வளர்ச்சியும் தொழில் வளர்ச்சி அடையும். மிகப்பெரிய அளவிலே அவரவர் சின்ன சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை புதிய முதலீடுகள் செய்து தொழிலை மிகப்பெரிய அளவிலே விஸ்தீரணம் செய்து கொள்ளலாம். பணியில் இருப்பவர்கள் நீங்கள் நினைக்கின்ற அளவுக்கு இடமாற்றங்களும் பதவி உயர்வுகளும் ப பதவி உயர்வுகளும் பண உயர்வுகளும் கட்டாயம் வரும் என்பதும் தெளிவாகும். ரெண்டாம் வீட்டிற்கு நாலிலே இருந்து ரெண்டாம் வீட்டிற்கு பத்தாம் வீட்டை பார்ப்பதினால் குடும்பத்தில் தனப்பிராப்தி பெருகும்.
ரெண்டாம் வீட்டிற்கு நாளில் இருக்கின்ற காரணத்தினால் குடும்பத்திற்காக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்கலாம். தொழில்கள் தொழில்கள் அற்புதமான முறையில் பெருக ஆரம்பிக்கும். அதனால் கடன்களும் ஏற்படும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக கட்டாயம் எடுத்துக்கொள்ளலாம். மூன்றாம் வீட்டிற்கு மூன்றிலே இருந்து மூன்றாம் வீட்டை மூன்றாம் வீட்டிற்கு பாக்கியத்தை ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதினால் மூத்த சகோதரர்கள் மட்டுமில்லாமல் உங்களுடைய இளைய சகோதர சகோதரருடைய வாழ்விலும் வளங்களும் வசந்தங்களும் வீசும். அவருடைய வாழ்விலும் பெரிய அளவில் முன்னேற்றத்தை நோக்கி கட்டாயம் செல்வார்கள் என்பதே கட்டாயம் தெளிவான உண்மையாகும். பன்னெண்டாம் வீட்டிற்கு ஆறிலே மறையக்கூடிய குரு பகவான் பன்னெண்டு தேவையற்ற வீண் விரைய செலவுகளையும் பண செலவுகளையும் கட்டாயம் தடமா தரமாட்டார். உங்களுக்கு ஆகக்கூடிய இனி கடந்த காலத்தில் ஆன வீண் விரைய செலவுகளுக்காக முற்றிலுமாக நீக்கப்பட்டு ஆகக்கூடிய அத்தனை செலவுகளும் உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான சுபவிரயங்களாகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் உங்களுடைய பிள்ளையின் எதிர்காலத்துக்காகவும் இருக்குமே தவிர வீண் விரைய செலவுகளாகவும் ஐந்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தரமாட்டார் என்பதே உண்மையாகும். ஆக குரு பகவான் ஐந்தாம் வீட்டு சஞ்சாரமும் சரி, அவருடைய பார்வையும் சரி, மற்ற வீடுகளுக்கு உண்டான பலன்களும் சரி, மிக மிக அற்புதமான முறையிலும் யோகமான முறையிலும் இருக்கிறது. சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையை வளமாகவும் வசந்தமாகவும் ஆக்கிக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். இப்பொழுது குரு பயிற்சிக்கு உண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். கும்பராசிக்காரர்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபடலாம். வியாழக்கிழமை தோறும் அருகாமையில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றியும் நவக்கிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டாலே அற்புதமான பலன்கள் கைமேல் உண்டு. வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த மேலே சொன்ன தெய்வ வழிபாட்டின் முறை முறையில் அங்கேயே நீங்கள் இருக்கின்ற இடத்திலே படத்தை வைத்து நீங்கள் வணங்கிக் கொள்ளலாம். பொதுவாக இந்த குரு பயிற்சிக்கு மகான்களை வண வணங்குவது, மகான்களின் ஜீவசமாதிக்கு சென்று வணங்குவது, குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வணங்குவது, பசுமாட்டுகளுக்கு அகத்திக்கீரையும் தருவது, முடிந்தவர்கள் பசுமடம் வைத்திருப்பவர்களுக்கு பொருளுதவியோ அல்லது வைக்கோலோ வாங்கி தருவது போன்ற விஷயங்கள் நல்ல பலன்களை தரும். குறிப்பாக பெரியவர்களை மதிப்பதும் தாய் தந்தவர்களை தெய்வம் போல் கா மதித்து நடந்து கொள்வதுமே போதுமானதாக அமையும் என்பதே அடிப்படை விஷயமாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதே முறையை கடைபிடித்தலே போதுமானது. தாய் தந்தை இல்லாதவர்கள் அவர்களுடைய படத்திற்கு டெய்லி வணங்கி மானசீக பிதிர்பூஜை செய்தாலே குரு பகவான் கட்டாயம் அருள் பாவிப்பார் என்பது அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.